ஆ சரி, பிடுங்கிட்டா.
Hi friends, welcome to Machi Couple. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ரொம்ப விரும்பி கேட்ட நம்ம வீட்டு கார்டனிங் பற்றின vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ மாடியில் இருக்கிற இந்த செடிகள்லாம் வந்து என்னென்ன செடிகள்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு தனியாக நான் ஒரு vlog-ஏ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ இது ஃபுல்லாகவே ஹோம் டெக்கருக்காக வைக்க வேண்டியது. இதோட பேர் முதற்கொண்டு எல்லாமே நான் டீட்டெயிலாக ஒரு vlog-ஆக போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், பார்க்காதவங்க அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் அதையும் இன்க்ளூட் பண்ணேன்னா ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்போ ரீசெண்டாக நம்ம வீட்டில் வளர்த்தின காய்கறிகள், பழங்கள் அதை பற்றின வீடியோ மட்டும் இதெல்லாம் பார்க்குறோம். ஹோம் டெக்கருக்காக வச்சுருந்த அந்த செடிகளை பற்றின ஃபுல் வீடியோவும் இதோட தனி வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம வீட்டு கார்டனிங்கில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து இந்த மாதுளை செடி தாங்க. நார்மலாக கார்டனிங் வைக்கிறீங்க அப்படின்னாங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய செடியெல்லாம் மாதுளையே ஒன்றுனே சொல்லலாம். இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆச்சு. இப்போ தான் காய் விட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 4 காய் விட்டுருக்குது, இன்னும் பெருசாகலைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொய்யாக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நியர்பையில் இருக்கிற ஒரு கார்டனிங்கில் தான் வாங்கியிருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா வாங்கின கொஞ்ச நாள் இலையெல்லாம் காஞ்சு குச்சி மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் நல்ல இலைகள்லாம் வர ஆரம்பிச்சுது. இந்த கொய்யா வந்து கட் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்கும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு காயும் பிடிக்கல. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி. சாத்துக்குடி வந்து நான் வந்து வருமா அப்படிங்கிற ஒரு இதில் தான் வச்சேன். பட் வச்சதுக்கப்புறம் நல்லா வந்து என்ன சொல்றது, இதுக்குன்னு எந்த ஒரு பூச்சியும் வந்தது கிடையாது. காய் மட்டுமே கிட்டத்தட்ட 4 காய் பிடிச்சது. ஆனால் ஒரு காய் வந்து நல்லா பெருசாக இருக்குது. அதோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்குதா என்னன்னு தெரியல. பட் இதுவும் வச்சு கிட்டத்தட்ட 4 மாதம் இருக்கும். காயெல்லாம் அப்படியே தான் இருக்குது, எதுவுமே உதிரல. பட் இன்னும் ஃபுல்லாக பழுக்கலை. இது வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி இதுக்குன்னு ஒரு லாக் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு 4 பழம் எடுத்திருக்கோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து காய் மட்டும் விட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்ஸுங்க. ஆல்ரெடி 2 ஸ்டார் ஃப்ரூட்ஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்டார் ஃப்ரூட்ஸ் விட்டுருக்கு. இந்த வீடியோ எடுத்ததுக்கு பலனா இதையும் வந்து என் குட்டி பாப்பா பிடுங்கிட்டா அதில் லாஸ்ட்டில் பார்ப்பீங்க அந்த கிளிப்ஸை. அடுத்து செடிங்க. இதுலேயும் ஆல்ரெடி 2 பழம் எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஒரு காய் விட்டுருக்கு. பழுத்ததை வந்து நான் கிளிப்ஸ் எடுக்காம விட்டுட்டேன். ஸோ காய் வந்து இப்போ ஒன்று விட்டுருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி ஃபுல்லாகவே வந்து நான் விதையிலேருந்து தான் வச்சுருக்கேன். எதுவுமே வந்து செடியாக வாங்கி வைக்கல. நார்மலாக கடையில் வந்து 20 ரூபாய்க்கு ஒரு விதை வாங்கிட்டு வந்து போட்டிருந்தேன். ஸ்டார்டிங்கில் வளர்க்க தெரியாதனால குட்டி குட்டி பேக்கில் போட்டதுனால அதை வந்து இப்போ நான் பிரித்து பிரித்து வைக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ அதெல்லாம் லைன் பை லைனாக பார்ப்பீங்க. அவரைக்காவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து நாட்டு விதை கடையில் போய் அவரைக்காய் விதை தான் வாங்கிட்டு வந்து போட்டேன். அப்புறம் அதுலேருந்து நிறைய கிடைக்க ஆரம்பிச்சது. சீரியஸாக அவரைக்காய் வந்து நீங்கள் வீட்டில் வளர்த்துங்க நான் சொல்லுவேன். ஒரு செடியிலே கிட்டத்தட்ட ஒரு 10, ஒரு வாரத்தில் எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு 10-15 அவரைக்காய் எடுத்துக்கலாம்.
வெண்டைக்காவும் அதே மாதிரி தான் நிறைய வெண்டைக்காய் பிடிக்கும். என்ன அவரைக்காயிலையும் வெண்டைக்காயிலையும் கொஞ்சம் இந்த அரிசி பூச்சின்னு சொல்லுவாங்க, மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க, அதோட தொல்லை இருக்கும். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு உரம் கொடுத்துட்டே வரணும். உரத்தை பற்றின வீடியோவும் நம்ம இதில் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் நம்ம சேனலை பாருங்கள். வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் வந்து வாரத்தில் நம்ம வந்து அழகாக 10-15 எடுக்கலாம். ஸோ ஒரு 2-3 பேர் மட்டும் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கத்திரிக்காய் சொல்லவே வேணாம், சீரியஸ்லி கத்திரிக்காய் நிறைய வரும். நம்ம நிறைய வச்சுருக்கோம். அதில் வந்து வெள்ளை கத்திரிக்காய் வச்சுருக்கோம். அதை அடுத்தடுத்து பார்ப்பீங்க. இது வந்து வெள்ளரிக்காய். சீரியஸாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நிறைய விதையில போட்டதில் இதில் வெள்ளரிக்காய் ஒன்றுனே சொல்ல விதையாக தான் போட்டிருந்தோம். நாங்கள் அது காய் பிடிச்சது கூட பார்க்கல. கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது நல்லா பெருசாக வந்திருந்தது. ஸோ இதை நாங்கள் வந்து கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட் உண்மையாகவே வேறு லெவலில் சூப்பராக இருந்தது. வெள்ளரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் குயிக்காக வளரும், குயிக்காக கொடி கட்ட ஆரம்பிச்சிடும். அதனால அதை மற்ற செடியை பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக எப்படிலாம் கொடி கட்டணுமோ அதை குயிக்காக பண்ணுறது ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா அடுத்த வெள்ளரிக்காய் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. கொடி கட்டுற பிளான்லாம் போயிட்டு இருக்குங்க. இந்த நார்மலாக பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி இது வந்து ஈரோட்லேருந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து இது வெறும் குச்சியாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பூ பூத்துருச்சு. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்க, பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. இதுவும் பார்த்தீங்கன்னா விதையாக தான் போட்டிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குட்டி பேக்கில் போட்டுட்டோம். அதில் ஒரு 10-15 செடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதை வந்து மீஷோவில் வாங்கின அந்த க்ரோ பேக்கில் வந்து பிரித்து விட்டுருக்கேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இது வந்து 15க்கு 15 இந்த பேக்கில் தான் போடணும். ஏன்னா ஒரு மிளகாய் செடியிலே 10-15 மிளகா வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினா சூப்பராக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. நான் நிறைய இதை வந்து வெட்டி வெட்டி வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். அப்படி இருந்தும் அது வளர்ந்துட்டே இருக்கும். இதை எப்படி நம்ம வளர்க்கலாம், ஈஸியாக நம்ம வீட்டில் வளரலாங்கிறத பற்றின ஒரு vlog கண்டிப்பாக போடுறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நான் சொன்ன மாதிரி வெண்டைக்காய் தான். நாங்கள் வந்து அதை விதையாக வச்சுருந்தோம். அதை வந்து நிறைய பேக்கில் நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தேன். இதை வந்து நிறைய பூச்சி வருதுன்னு ஃபுல்லாகவே வச்சு எடுத்துட்டு வெறும் குச்சி மட்டும் தான் வச்சுருந்தேன். பாருங்கள், குயிக்காக வளர்ந்து அதுலேயே பார்த்தீங்கன்னா 2 காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெண்டைக்காவும் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு வளரக்கூடிய செடி தான். ஸோ வீட்டில் கண்டிப்பாக நம்ம வந்து வளர்க்கலாம். அந்த மாவு பூச்சிக்கு மட்டும் நம்ம உரம் கொடுத்துட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாகக்காய். பாகக்காயில் வந்து நாங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம். இதுவும் நான் வந்து விதை போட்டு தான் வளர்த்தேன். ஒரே பேக்லேயே வந்து நிறைய செடி வளர்ந்துருச்சு. நாங்கள் அதை பிரிக்காமல் விட்டுட்டோம். அதுவும் இல்லாமல் இது கொடியாக இருக்கிறனால நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். அப்படி பண்ண முடியல அப்படிங்கிறனால அது வந்து குட்டியாக தான் எனக்கு வந்தது. குட்டியிலே பழுக்க ஆரம்பிச்சுது. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து திரும்ப ஃபஸ்ட்லேருந்து தான் நாங்கள் வளர்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இது வந்து கரெக்டான ஒரு இதில் போக மாட்டேங்குது, வளர மாட்டேங்குது. ஸ்டார்டிங்லேயே நம்ம கரெக்டாக அதை வந்து கேர் பண்ணியிருக்கணும். அப்போ எங்களுக்கு தெரியல. ஸோ நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு பாகக்காவாக ஒன்று வச்சு உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு விலாகாக போடுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து குண்டு கத்திரிக்காய். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் செடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக அந்த கத்திரிக்காய் வந்து எவ்வளோனா 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், நிறைய காய் கொடுக்குது. சீரியஸ்லி கத்திரிக்காவே நான் நிறைய வச்சுருக்கேன். வெள்ளை கத்திரிக்காய், நீட்டை கத்திரிக்காய், அப்புறம் குண்டு கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு.
இது கிட்டத்தட்ட இதுவே நான் ஒரு 10-15 கத்திரிக்காய் எடுத்திருப்பேன் சீரியஸ்லி. ஆனால் இதுலேயும் சேம் இதே தான் மாவு பூச்சி தொல்லை தான் வருது கத்திரிக்காய்க்கு. நம்ம அப்பப்போ ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு மெயினாக மோர் கரைசல் இல்லைன்னா அரிசி தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த பூச்சி தொல்லை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் இதுதான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்களும் அதை வந்து கத்திரிக்காய் செடி வளர்த்துறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Then next பார்த்தீங்க அப்படின்னா ட்ராகன் என்னோடய பர்த்டே எதுவுமா வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் இது வந்து கிரேப்ஸ் செடி. இதுவும் பார்த்தீங்கன்னா 10 ரூபான்னு நினைக்கிறேன். குட்டியாக வாங்கிட்டு வந்து இப்போ தான் வளர ஆரம்பிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிளும் பார்த்தீங்கன்னா சாரி இது வந்து கொய்யாக்காய். இது வந்து எனக்கு பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு டெலிவரி அனுப்பியிருந்தாங்க. இப்போ தான் ரீசெண்டாக தான் அனுப்பிச்சிருக்காங்க. நான் வந்ததுக்கப்புறம் சம்மர் இருக்கிறனால ஃபுல்லாக இலையை ஃபுல்லாக உருவி குச்சி மட்டும் தான் வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து தழுக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து ஸ்ட்ராபெரி கோவா நினைக்கிறேன். ஆமாம், ஸ்ட்ராபெரி கோவா இது. நெக்ஸ்ட் இது வந்து சப்போட்டா. சப்போட்டா வந்து குட்டியாக தான் நான் வாங்கினேன். குட்டிலேயே வந்து நிறைய காய் பிடிக்க ஆரம்பிச்சது. ஆனால் நான் காயெல்லாம் உதுத்து விட்டுட்டா கொஞ்சம் வளரட்டும்னு சொல்லிட்டு. Then next இது வந்து பார்த்தீங்கன்னா லெமனுங்க. அடுத்தது இதுவும் பார்த்தீங்கன்னா கொய்யா செடி தான். கொய்யாவே நாட்டு கொய்யான்னு சொல்லிட்டு ஒரு 3-4 கொய்யாக்காய் வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து துளசி. ஸோ துளசி வைக்கணும், வீட்டில் கொஞ்சம் ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்லி துளசி நான் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு காயும் வரல. நான் குச்சியாக தான் வச்சுருந்தேன். இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் தழுக்க ஆரம்பிச்சுட்டு வந்துட்டுருக்கு. இது நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். இது வந்து மீஷோவில் நான் வாங்கியிருந்தேன். இதை பற்றி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மல்பெரி செடிங்க. இது வந்து ஜஸ்ட் 90 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இதை நான் உண்மையாகவே வந்து ஒரு பிளாஸ்டிக் பிளான்ட்டுன்னு நினச்சிட்டேன். வரும்போது ஒரு ரெண்டே ரெண்டு லீஃப் மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஓகே இது வராது, இது ஃபேக் பிளான்ட்டு அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வர ஆரம்பிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கும் அந்த பிளான்ட் பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட அக்கௌண்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் இதோட வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டொமேட்டோ தான். இதுவும் சேம் நான் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி விதையில தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தெர்மோகோல்லையே ஃபுல்லாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 10-15 செடி வந்ததுனால அதை ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து செடி அவருன்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக தான் வாங்கியிருந்தேன். இதை வந்து ஆக்சுவலாக நான் சிரட்டையில் வச்சுருந்தேன். இதோட சீடை ஒரு 2 சீட் மட்டும் சிரட்டையில் போட்டு வளர்த்தி அதுக்கப்புறம் அதை நான் க்ரோபேக்கில் போட்டிருந்தேன். சீரியஸாக நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. பார்த்தீங்கன்னா பூவும் அழகாக இருந்தது. தென் காயும் வர ஆரம்பிச்சது. நான் கண்டிப்பாக இதை பற்றின ஒரு தனி விளாகே போடுறேன். சிரட்டையில் நம்ம எப்படி வந்து காய்கறியில் வளர்க்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் நான் சொன்ன மாதிரி தான் இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் சூப்பராக காய் பிடிக்குது. ஒரு 4-5 காய் ஒரே டைம்லேயே பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. இது வந்து ஜஸ்ட் 5 ரூபாய்க்கு தாங்க நான் ஒரு கார்டனிங்கில் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சீரியஸ்லி. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா பேஷன் ஃப்ரூட். இதை பற்றி நான் தனி விளாகே போட்டிருக்கேன். தெரியாதவங்க கண்டிப்பாகவே நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து மனோரஞ்சிதம் பூ. ஸோ இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் இதுலேருந்து எந்த ஒரு பூவும் வரல. நான் வளர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அதை பற்றி ஒரு விளாகாக போடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து மாம்பழங்க. இதில் வந்து 2 மாங்காய் வந்தது, குட்டியாகவே வந்தது. பட் வந்து அடிக்கிற காற்றுல கீழே விழுந்துருச்சு. ஸோ இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அடுத்து பார்க்கலாம். இது வந்து சொல்லியே ஆகணும், இது நான் வந்து கத்திரிக்காய் நினச்சேன், நீட்டாக கத்திரிக்காய்னு. பட் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து முள்ளங்கி. ஸோ முள்ளங்கி நாங்கள் வந்து காய்ச்சதோடு இல்லாமல் நாங்கள் அறுவடை பண்ணுறதையும் இந்த வீடியோவில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 2 முள்ளங்கி வந்துருக்குது. குயிக்காகவே நாங்கள் எடுத்துட்டோம். கொஞ்சம் இன்னுமே டைம் ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாகுமான்னு தெரில.
பட் நாங்கள் வந்து எடுத்துட்டோம். டேஸ்ட்டாகவும் இருந்தது. நாங்கள் சமைச்சு பார்த்ததுல சூப்பராக இருந்தது. Then next இது வந்து கோவக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் ஒரு கத்திரிக்காய் தான். இதில் வந்து ஒரு 2 காய் பிடிச்சிருக்கு. இது வந்து ப்ரொக்கோலி. இதெல்லாம் 5 ருபீஸ்ன்னு சொல்லி தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா தனியாக தான் வச்சுருக்கேன், குட்டியாக தான் வச்சுருக்கேன். பட் பாருங்கள் எவ்வளோ 4-5 அவரைக்காய் வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே வந்து குயிக்காக வந்து வளர்ந்துரும். அதே சமயம் நிறைய காயும் கொடுக்கும். நீங்கள் வந்து வைக்கும் போதே ஒரு பெரிய பேக்கில், க்ரோ பேக்கில் வைங்க. அது போக நிறைய உரம் கொடுத்துட்டே வாங்க, சூப்பராக உங்களுக்கு விளைச்சல் வருங்க. உரத்தை பற்றின வீடியோவும் நம்ம வந்து போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ அதோட லிங்க் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய்க்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரிசி மோர் உரம் கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இது வந்து ரொம்ப குட்டியாக சின்ன ஒரு குச்சியாக தான் வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து லிச்சி பிளான்ட்டுங்க. இதுவும் பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இது அவரைக்காய், இது தக்காளி. தென் இது வந்து பாலாஜி லெமன்னு சொல்லிட்டு எனக்கு பாண்டிச்சேரியிலேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு அனுப்பிச்சிட்டு இருந்த செடி இதை பற்றின ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு தனி விளாகவே போடுறேன். அவங்களே எனக்கு ஒரு 5-6 செடி அனுப்பிச்சிருந்தாங்க. இது வந்து பாப்பா கோல்டுக்காக கற்பூரவள்ளி செடி வளர்த்துருக்கேன். தென் அதுக்கப்புறம் பீக்கங்காய் சின்னதாக தான் வச்சுருக்கேன். வச்சதுலேயே வந்து கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. மேபி அது வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு போடுறேன். தென் அதுக்கப்புறம் செண்பகப்பூ வளர்த்திட்டு இருக்கேன். தென் இன்னொரு ஆரஞ்சு, லெமன் இதெல்லாம் வளர்த்துட்டு இருக்கோம். அப்புறம் திடீர்னு என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து அவங்க ஷிஃப்ட் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்குன்னு ஒரு இந்த மாதிரி ஒரு 10 செடி வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னும் நான் அதை வந்து பேக்கில் வந்து பெரிய பேக்கில் ஷிஃப்ட் ஆகலை, மாற்றலை. மாம்பழம், சீத்தாப்பழம், அதுக்கப்புறம் அத்திப்பழம், அப்புறம் நாட்டு மாதுளை இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் தனியாக இனிமேல் வந்து ஒரு பெரிய பேக்கில் ஃபுல்லாக செட்டில் பண்ணிட்டு கண்டிப்பாக அதை பற்றி உங்களுக்கு நான் கிளியராக ஒரு வீடியோ போடுறேன். இனிமேல் வந்து கார்டனிங்கில் நிறைய நான் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. பட் ஆல்ரெடி இதுவே ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்கிறதுனால நம்ம வீட்டில் என்னென்ன செடிகளாக வளர்த்துறோம் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நிறைய பிளான்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு கொடி கட்டணும், அதுக்கப்புறம் டேபிள் அரேஞ்ச் பண்ணணும். அன்எக்ஸ்பெக்டடாக இதெல்லாம் வந்து குட்டியான ஒரு பேக்கில் வளர்த்தும் போதே வளர ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒன்று வந்து இந்த வாட்டர் மெலன் கூட தாங்க, நல்லா பெருசாக வந்துருச்சு. இப்போது 2 வாட்டர் மெலன் வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி கத்திரிக்காயெல்லாம் நிறைய போட்டிருந்தேன். வெள்ளை கத்திரிக்காயே ஒரு 3 நாள் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயுமே காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தக்காளியும் சேம் அதே மாதிரி தான். ஆனால் நீங்கள் எது வச்சாலும் எல்லாமே பெரிய பெரிய பேக்கில் வைங்க. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது குட்டி குட்டி பேக்கில் வச்சது தான் தப்பு. அதுலேயும் ஒரே பேக்கில் ஒரு 10-15 விதையை போட்டது அதை விட பெரிய தப்பு. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஏதாவது ஒரு சிரட்டை அந்த மாதிரி போட்டு வளர்த்தி அதுக்கப்புறம் அது கொஞ்சம் செடி பிடிக்க ஆரம்பித்ததும் பெரிய பெரிய பேக்கில் வச்சுருங்க. ஒவ்வொரு பேக்கில் ஒவ்வொரு செடி வச்சிங்கன்னா நல்லா காய் பிடிக்கும். ஏன்னா தக்காளிலாம் இவ்வளோ நாளாக எனக்கு காயே பிடிக்கல. பட் தனித்தனியாக ஒவ்வொரு க்ரோ பேக்கில் வச்சோன்னா ஒரே செடியிலே பார்த்திங்கன்னா 4-5 தக்காளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் எந்த செடி வச்சாலும் கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு தனியாக பெரிய பேக்கில் கொண்டு வாங்க. அதுக்கான நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காய்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா. பச்சை மிளகா நான் இன்னும் பெரிய பேக்கில் மாற்றலை.
பட் குட்டி பேக்லேயே ஒரு 4-5 செடி இருக்குது. நான் இது வராதுன்னு நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பச்சை மிளகா அசால்ட்டாக வருது. இதை வந்து இப்போதைக்கு நான் வந்து ஒரே ஒரு பேக்கில் மட்டும் மாற்றிருக்கேன். இன்னும் நிறைய மாற்றுறதுக்கு செடிகள்லாம் இருக்குது. அது எல்லாமே ஃபுல்லாக நான் வந்து கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவாக இனிமேல் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு விளாகை வந்து உங்களுக்கு சூப்பராக போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்குள்ளே நாங்கள் வந்து ஸ்டாண்டெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கோம். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க வெண்டைக்காய். இப்போ தான் இது நான் வெட்டி விட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 குட்டி வெண்டைக்காய் 2 வந்துருச்சு, பெரிய வெண்டைக்காய் வந்துருச்சு. என்னை வீடியோ எடுக்கக்கூடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னே என் வீட்டு குட்டி பொண்ணு வேறு அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கா. இது வந்து கொடியை வர உண்மையிலே சூப்பராக வரும். நல்லா கொத்து கொத்தாலாம் எடுத்துருக்கிறேன். அதெல்லாம் நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸெல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சீரீஸ்லேயே அவ்வளோ அவரைக்காய் வரும் நமக்கு. நெக்ஸ்ட்டு ஸ்டார் ஃப்ரூட்டு, இதுதான் நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் பழுக்க விட்டுருக்கலாம். அதுக்குள்ளே அவசரம் என் பாப்பா வந்து வீடியோக்கு காட்டுறேன்னு சொல்லி பிடுங்கிட்டா. இன்னும் கொஞ்சம் பழுத்துருக்கலாம், அதுக்குள்ளேயே பிடுங்கிட்டாங்க. பட் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இது போக இன்னுமே நம்ம வீட்டில் சில பிளான்ஸ்லாம் இருக்குது. அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணாமல் விட்டுட்டேன். இன்னும் வெத்தலை, ஸ்ட்ராபெரி இது எல்லாமே இருக்குது. பட் இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாலாம் வரல. வெத்தலை மட்டும் கொடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மற்றபடி ஸ்ட்ராபெரிலாம் வந்து அது வந்து நல்லா வெயிலில் தான் இருக்கணும், தண்ணி ரொம்ப படக்கூடாது நாங்கள். பட் ரீசெண்டாக கொஞ்சம் மழைங்கிறனால கொஞ்சம் ஸ்ட்ராபெரிலாம் மழையில நனைஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாம் இன்னுமே நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு கண்டிப்பாக அந்த கிளிப்ஸும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அது போக பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, அப்புறம் தங்க அரளி, சகப்பு செம்பருத்தின்னு சொல்லிட்டு நிறைய பூச்செடிலாம் வளர்த்திட்டு இருக்கோம். ஹோம் டெக்கருக்குன்னு வளர்த்துற செடிகள் பற்றின ஒரு விளாக் நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். மணி பிளான்ட்டுன்னு சொல்லி மணி பிளான்ட்டு நிறைய வெரைட்டிஸ்லாம் நம்ம வீட்டில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள் அது எல்லாத்தையும். உங்களுக்கும் இந்த மாதிரி வீட்டில் வந்து நம்ம வீட்டு செடிகள்லாம் வளர்த்தணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலைலாம் கிடையாது. பட் நீங்கள் பண்ணும்போது அதில் வந்து நமக்கு கிடைக்கிற காய்கறியாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், இந்த மூஞ்சில் பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளோ ஹாப்பி. அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையாக இருக்காது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சீரியஸாக அந்த ஃபீல் ரொம்ப குட்டாக இருக்கும். ஸோ நான் இப்போ ரீசெண்ட் டேஸாக எங்கள் வீட்டில் வர காய்கறிகளை வச்சு நான் சமைச்சிட்டு இருக்கேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹெல்த்தியாக என்னோட குழந்தைகளுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு குட் ஃபீல் தாட் வந்து எனக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்கள் சைடில் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏதாவது அட்வைஸ் ஆர் சம்திங் ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இது போக இன்னும் கார்டன் ரிலேட்டடாக எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை ஒரு வீடியோவாக உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், நம்ம வீட்டில் என்னென்ன செடியெல்லாம் வளர்த்துறோம் அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் சிம்பிளாக சொல்லியிருப்பேன். ஸோ இதை பற்றின ஏதாவது கமெண்ட் இருந்தால் மறக்காம சொல்லுங்கள். உங்கள் சைடில் ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. என் சைட்லேருந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் நிறைய பிளான் இருக்குது. எப்படிலாம் கொடி போடலாம், எப்படிலாம் ஸ்டாண்ட் வைக்கலாம், வீட்லேயே பட்ஜெட்டை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய பிளான்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Until thank you, bye bye.